வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நம்ம தீவினைகள் கர்ம வினைகள் எல்லாம் அழிய புகழ்பெற்ற சிறந்த பாடல், எளிமையான பொருள் விளக்கத்தோட. பக்தி பரவசத்தில் அருணகிரிநாதர் முருகனுக்காக, பழனி முருகனுக்காக அருளிய பாடல் தான் ஆறுமுகம் ஆறுமுகம் என்ற பூதி. இந்த பாடல் தான் நூற்றி பதினாலாவது திருப்புகழ். இந்த திருப்புகழோட முதல் பத்தி பொருள் விளக்கத்தோட. ஆறுமுகம் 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 என்ற பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்ற நாளும். பொருள்: ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்னு ஆறு தடவை சொல்லி முருகனோட திருப்பேரை பக்தி சிரத்தையோட சொல்லி திருநீரை, அதாவது விபூதியை பெருந்தவம் செய்தவங்க அவங்களோட மேனியில் உடலில் பூசிக்கிறாங்க. அப்படி பெருந்தவம் செய்தவங்களோட பாதக்கமலங்களை தங்களோட தலையில் சூடும் அடியார்களின் பாதமே கதி என்று நம்மெல்லாம் இருக்கோம், நாள்தோறும் இருக்கிறோம். வாங்க இப்போ நம்ம ரெண்டாவது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசா என மானம் உனது என்றும் ஓதும். ஏழைகள் வியாக்குலமிது ஏதென வினாவில் உன்னை எவர் புகழ்வார் மறைமென சொல்லாதோ. பொருள்: மயில வாகனமாக கொண்டவனே குகனே சரவணா எனது ஈசா, என்னோட மானமெல்லாம் உன்னோட மானமாகும் இப்படின்னு எப்போவும் ஓதுகின்ற உன் அடியவர்களின் ஏழைகளின் குறைகளை, அவங்க படுற கஷ்டங்களை எல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் இருந்தால் உன்னை யார் தான் புகழ்வாங்க? வேதங்களும் என்னது உனக்கு தகுமான்னு கேட்காதா? வாங்க நம்ம இப்போ மூணாவது பற்றியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். நீருபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே நீசர்கள் தம்மோடு எனது தீவினையெல்லாம் மடிய நீடுதண்ணி வேல்விடும் அடங்கல் வேலா. பொருள்: திருநிற பூசி பொன்னிற மேனி உடையவனே, அழகான நீலமயில வாகனமாக கொண்டவனே, உமையவள் தந்த தலைவனே. அசுரர்கள் அழிக்கப்படுற மாதிரி நம்ம செஞ்ச எல்லா தீவினைகளும் கர்ம வினைகளும் அழியணும்.
நீளமான பெருமை வாய்ந்த வேலை விடும்போது சிங்கம் போல தோன்றும் வேலவா, எங்கள் தீவினைகளும் கர்ம வினைகளும் அழிக்கப்படணும். நம்ம இப்போ நாலாவது பத்தி, அதாவது கடைசி பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். சீறி வரும் மாற உணன் ஆவி உணும் ஆனைமுக தேவர் துணைவா சிகரி அண்டக்கூடம் சேரும் அழகார் பழனிவாழ் குமரனே பிரம்மதேவர் வரதா முருக தம்பிரானே. பொருள்: சீறி வரும் யானை முக கொண்ட அசுரன் கஜமுகாசுரனின் உயிரை எடுத்த ஆனைமுக தேவரான பிள்ளையாரின் தம்பியே, அண்டக்கூடத்தை தட்டுற மாதிரி உயரமாக அழகாக இருக்குது பழனி மலையோட சிகரம். அந்த பழனி மலையில் வாழும் குமரனே, பிரம்மதேவனுக்கு வரம் தந்தவனே முருகனே, எப்போதும் நீயே எங்களுக்கு துணை. எங்கள் கர்ம வினைகள் தீவினைகள்லாம் அழிஞ்சு எங்களுக்கு நல்ல நிம்மதி கிடைக்குது. தென்பழனிநாதனுக்கு அரோகரா, ஏறுமயில் வாகனனுக்கு அரோகரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.